பாபநாசம் தொகுதி திமுக நிர்வாகிகள் கூட்டம். தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட திமுக பாபநாசம் சட்டமன்ற தொகுதி பிஎல்ஏ மற்றும் பிஎல்சி நிர்வாகிகள் கூட்டம் அம்மாப்பேட்டையில் நடைபெற்றது. பாபநாசம் சட்டமன்ற தொகுதி பார்வையாளரும் முன்னாள் அமைச்சருமான மதிவாணன் தலைமை வகித்தார். தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட செயலாளர் ராஜ்யசபை உறுப்பினருமான கல்யாணசுந்தரம், மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், தொழிலாளர் முன்னேற்ற சங்க பொதுச் செயலாளர் சண்முகம் எம்பி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். கூட்டத்தில் ஒன்றிய குழு தலைவர்கள் கலைச்செல்வன், சுமதி கண்ணதாசன், அம்மாப்பேட்டை ஒன்றிய செயலாளர் தியாக சுரேஷ்குமார், பாபநாசம் ஒன்றிய செயலாளர் தாமரை செல்வன், ஒன்றிய செயலாளர்கள் கணேசன், முத்துச்செல்வன், குமார், நாசர், பேரூர் செயலாளர்கள் பாலசுப்பிரமணியம், தியாக ரமேஷ், துளசி, ஐயா, சீனு, கபிலன் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினார்கள். இக்கூட்டத்தில் தமிழக முதல்வர் பிறந்தநாள் விழா, சட்டமன்ற தொகுதி பணியாளர்கள் கையேடு பயன்படுத்தும் முறைகள், நாடாளுமன்ற தேர்தல் பணி, இல்லம்தோறும் ஸ்டாலின் குரல் பரப்புரை ஆகியவை குறித்து பேசப்பட்டது. தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி. சிவராஜ்.
எனவே நீங்கள் தான் இந்த தேர்தலுக்கு பொறுப்பானவர்கள், உங்களால் தான் வெற்றி பெற முடியும். எனவே இளைஞரணி செயலாளர் உதயா அவர்களும் இன்றைக்கு எப்படி உழைக்க வேண்டும் ஒவ்வொரு கட்சியினரும் என்பதை நமக்கு முன்னோடிகளாக எடுத்துக்காட்டாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நிச்சயமாக சென்ற ஆண்டு பெற்ற வாக்குகளை விட அதிகமான
முதல் முதலில் நான் மாநிலங்களவை உறுப்பினர் ஆனவுடன் தலைவர் அவர்களை சந்தித்து இந்த தொகுதியை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அப்பொழுது நல்ல ஒரு கொரோனா காலம்.
ஆனால் மத்திய அரசாங்கத்தில் நடைபெறுகிற காரியங்களை எல்லாம் நீங்கள் காணொலியிலே காத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நிறைய பிரச்சனைகளை பேச வேண்டும் நம்ம சமூகத்தில் எழுதிட்டு வருவார், நிறைய பேசணும்னு எழுதி கொடுப்பாரு. ஆனா அவருக்கு வாய்ப்பு கிடைக்கிறதே கொடுக்க மாட்டான். நம்ம ஆளுங்க நிறைய பேர் எழுதிட்டு வருவோம், ஆனா பேசுவதற்கோ சொல்வதற்கோ உரிமை கிடையாது, உரிமை மறுக்கப்படுகிறது. நியாயமான கேள்விகளை கேட்டால் கூட அதுக்கு பதில் சொல்வதற்கு தயாராக இல்லை.